கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னி தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா சிரிப்பீங்கன்னு உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உண்மையை உள்ளபடியே சொன்னால் நான் அவர்களை காதலி மாதிரி ஆகிட்டோம். ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மனிதர்கள் அப்படி ஆயிட்டாங்க. நான் வேதனையோடு சொல்கிறேன், மனிதர்கள் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, பாட்டு வெறும் டைவர்ஸ் பாட்டாக கேட்டுகிட்டே இருக்கான், முரட்டுத்தனமாக கேட்குறான். இங்கேருந்து ஒரு பாட்டு அனுப்புறது, அவங்க பதிலுக்கு ஒரு பாட்டு அனுப்புறது, இங்கேருந்து ஒரு சம்பவம் அனுப்புறது, பதிலுக்கு ஒரு சம்பவம் அனுப்புறது. ஏய், யார் மகிழ்ந்து கொண்டாடுவதற்காகவே சோகமாக இருக்காதீர்கள். நம்ம சோகமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுனா மகிழ்ச்சியாக இருக்கிறத இணையத்தில் தேடிட்டு இருக்கோம். மகிழ்ச்சியாக நமக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னி தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா சிரிப்பீங்கன்னு உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உண்மையை உள்ளபடியே சொன்னால் நான் அவர்களை காதலிக்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் மட்டும்தான் இப்போவும் நித்திய பிரம்மச்சாரிகளாக இருக்கின்ற ஒரே ஆட்கள் கன்னிராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கு யார் கன்னிராசின்னு பேருச்சான்னு தெரில, ஆனால் நீங்கள் தான் நித்திய பிரம்மச்சாரி. இந்த கன்னிராசிக்காரர்கள் ஏழாம் இடத்திலே சனி பகவான் வந்தார், வக்கரமானார். நண்பர்களே, ஏழாம் இடத்து சனி என்பது என்ன விஷயங்கள் எல்லாம் தரும் என்றால், இல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, குடும்பம், ஒற்றுமை, தம்பதிகள், இதெல்லாம். இன்றைக்கி நாள் நிலைமையில இந்த தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வருது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஒர்க் எல்லாமே நம்மளுடைய டிஜிட்டல் யுகமாக மாறிப்போச்சு. எல்லாமே வந்து மொபைலை அல்லது வந்து ஒரு கம்ப்யூட்ரு அல்லது வந்து ஒரு ஃபோன் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அடிப்படை தேவை மாதிரி ஆயிடுச்சு. பிஸ்னஸ் ஆர்டர்ஸ் வர்றது கூட அதில் தான் வருது. அதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதை நீங்கள் அப்போது டிஸ்ட்ராக்ஷன், மைண்டு டிஸ்ட்ராக்ஷன். சில பேர் ஃபோனையே என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறவன் இருக்கான். That is different. அவங்க கேட்டகரியே வேறு. நான் சொல்கிறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக ஃபோனை யூஸ் பண்ணுறவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுக்கிறதே ஒரு விளையாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு வாழ்கிற சத்தியம் பண்ணிட்டு வாழ்வான். அவனை பற்றி நான் சொல்லலை. நான் சொல்கிறது எப்படின்னா, ஏழாம் இடத்து சனி பகவான் வந்து ஏழுங்கிறது என்னென்னா நெட்வொர்க்கிங், புதிய நண்பர்கள் தேடல், இந்த மாதிரிலாம். இன்னும் நாற்பத்தஞ்சு வயசாகியும் ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டு, ஃப்ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, புதிய நண்பர்கள்லாம் ஃபேஸ்புக்கில் தேடிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கான் சுற்றிட்டு இருக்கா. அவனை விட்டுருங்க, அவன் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையில்லாத வேலை. ஓகே, அவர்களெல்லாம் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஸோ இன்டெல்லே பார்த்தீங்கன்னா, சிபியூலேயே பார்த்தீங்கன்னா சிபியூ கூலர்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதே சிபியூவில் தான் அதுவும் அட்டாச் ஆகிருக்கும். இவர்கள்லாம் நம்ம லைஃப்பில் கூலர் மாதிரி. இவங்க நம்மளோட இவங்களும் நம்ம லைஃப்பில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த சிபியூ ஹீட்டாகி வெடிச்சிரும். இவர்களும் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இவங்க ஜில்லுன்னு இருக்கிறத பார்த்து நம்மளும் ஜில்லுன்னு ஆயிடணும்.
ஏதோ ஒரு படத்தில் சமீபத்தில் வந்தது பாருங்கள், என்னது, ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவாங்க. விரும்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டாவில் வரிசையாக சோஷியல் மீடியாவில் ஹலோ எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணு, ரிப்ளை பண்ணு, எங்கே போகிறேன் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி இவர்கள் உலகமே ஒரு வேறு உலகம், இவங்க வேறு உலகத்து வேற்று கிரகவாசிகள். ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, தம்பதிகளுக்குள்ளே பிரிவாகி தம்பதிகளே ஃபோனில் தான் பேசிக்குவாங்க. வேணா கன்னிராசிக்காரங்களை கேளுங்க, வாட்ஸ்அப்பில் தான். இப்போல்லாம் வாட்ஸ்அப்பில் ஒரு லவ் லவ் பண்ணுறதே வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை கண்ட்ரோ கன்வே பண்ணுறதே, உணர்வுகளை கண்ட்ரோ கன்வே பண்ணுறதே நம்மளுடைய ஏதோ ஒரு வீடியோ மூலம், பாட்டு மூலம், ஸ்டேட்டஸ் மூலம் ஆகிட்டோம். அப்படி ஆகிட்டோம். நம்ம உலகம் எப்படி ஆகிடுது அப்படின்னா, நம்ம உணர்வை நம்ம சொல்கிறது கூட நமக்கு தெரில, இன்னொருத்தன் பாட்டை எடுத்து அனுப்பி நம்மளுடைய உணர்வு மாதிரி காட்டிக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு இருக்குது நம்ம காதலோட லெ லெவல். முந்த நேற்று கூட நான் ஒரு கவிதை எழுதி காட்டும்போது என்ன தம்பிகள்லாம் சொல்கிறாங்க, எப்படி இப்படி கவிதைலாம் எழுதுறீங்க அப்படின்னா, நம்ம உணர்வுகளை நம்மளே ஒரு கவிதையாக வெளிப்படுத்த முடியாத ஒரு அவல நிலைக்கு நம்ம சென்று மொழிகளை இழந்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே, மொழிகளை இழந்து கொண்டிருக்கிறோம். ஏழாம் இடத்து சனி பகவான் தம்பதிகளுக்குள்ளே பேசிக்கிறதே பாருங்கள், I love you அனுப்புறது கூட டயர்டு, ஒரு எமோஜி அனுப்பி விட்டுறது, ஒரு கார்ட்டின் போட்டு போ, இதுதான் I love you போ. இது நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணும்போது I love யூன்னு டெக்ஸ்ட் அனுப்புனதுக்கு ஹார்ட்டின் சிம்பிளில் இவர் வந்து என்ன பண்ணுவார், அது அவருக்கு பிடிச்சிருக்கான், ஹார்ட்டின் சிம்பிள் போடுவார், பதிலுக்கு I love you. அது ஒரு வேலை தானே சார், நமக்கு எதுக்கு தேவையில்லாத மண்டைக்கு ஒரு வேலை? நம்ம எழுதுறதை விட்டுட்டோம், படிக்கிறதை விட்டுட்டோம், நம்ம ரசிக்கிறதை விட்டுட்டோம், புதுசாக கவிதை, பாட்டு, ஓவியம் அது எல்லாத்தையும் விட்டுட்டோம். இப்போ இன்ஸ்டாவில் ஏதாவது போடுவான், இப்போ இந்த டாஸ்மாக் மாதிரி ஆகிட்டோம் நம்ம. இப்போ கடையை முன்னா என்ன ஆகும், செத்துருவேன் சார் அப்படி மாதிரி இன்ஸ்டா நின்று ஐயோ சார் செத்துருவேன் சார், இன்ஸ்டாவை நிறுத்திடாதீங்க சார், ப்ளீஸ் சார், வரிசையாக தான் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பேன் சார், என்னால் கேட்காம இருக்க முடியாது சார், மென்டல் சார் நான், இந்த மாதிரி ஆகிட்டோம். ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மனிதர்கள் அப்படி ஆயிட்டாங்க. நான் வேதனையோடு சொல்கிறேன், மனிதர்கள் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, பாட்டு வெறும் டைவர்ஸ் பாட்டாக கேட்டுகிட்டே இருக்கான், முரட்டுத்தனமாக கேட்குறான். எது இந்த கேட்குற நேரத்துக்கு அந்த அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை I love யூன்னு சொன்னால் சேர்ந்து சரியாக போச்சு, சேர மாட்டாங்க. இங்கேருந்து ஒரு பாட்டு அனுப்புறது, அவங்க பதிலுக்கு ஒரு பாட்டு அனுப்புறது, இங்கேருந்து ஒரு சம்பவம் அனுப்புறது, பதிலுக்கு ஒரு சம்பவம் அனுப்புறது. ஏய் யாரா நீங்களாம், இதுக்கு ஃபோன் பண்ணியே பேச்சு இல்லாமே பேச மாட்டோம். நண்பர்களே. ஏ ஏழாம் இடத்து சனி பகவான்கிறது இதுதான். ஏழில் வரக்கூடாத ஒரு ஆள் யார்? சனி. இவர் இவர் என்ன பண்ணுறார், உங்களுக்கு நிஜத்தை உணர்த்துறார். நிஜ உலகிற்கு வாங்க, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் ஃபாலோவர் இருக்கான், எனக்கு இத்தனை பேர் வந்து என்னோடய போஸ்ட்டை லைக் பண்ணுறாங்க, இத்தனை பேர் என்னோடய வியூ பார்க்குறாங்கிறதுனால இவங்கெல்லாம் நண்பர்கள் கிடையாது. எனக்கு உண்மையிலேயே நண்பர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் அது பெரிய விஷயம். அவங்க அவங்கள்ட்ட உண்மையாக இருக்கிறது தான் உலகமாக பெரிய விஷயம். உண்மையிலேயே நமக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது சோசியல் மீடியா ட்ராவல் அதிகமாகும். வேணா பாருங்கள், கன்னிராசிக்காரர்கள்லாம் ஏதாவது ஒரு சோகப்பாட்டு வச்சுட்டே இருப்பான். நண்பர்களே, ஒரு ஓஷோ சொல்லுகிறார், சோகமாக இருக்காதீர்கள். சோகமாக இருப்பது மிகப்பெரிய குற்றச் செயல்கிறார். சோகமாக இருப்பாது இருக்காதீர்கள். ஓஷோ சொன்ன வார்த்தை, நீ கூகுள் பண்ணி பாருங்க வரும். சோகமாக இருப்பது ஒரு குற்றச் செயல்கிறார். வாழ்க்கை மகிழ்ந்து கொண்டாடுவதற்காகவே சோகமாக இருக்காதீர்கள். நம்ம சோகமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுனா மகிழ்ச்சியாக இருக்கிறத இணையத்தில் தேடிட்டு இருக்கோம். மகிழ்ச்சியாக நமக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் உண்மை. ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு காதலிக்க சொல்லித் தருகிறார். வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஃபிசிக்கலாக, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறவங்கள ஃபிசிக்கலாக நம்ம லவ் பண்ணுறது இல்லை, நம்ம ஃபோனை பிடிச்சி லவ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லார் கையில் இந்த மொபைல் ஃபோனை பிடுங்கிட்டோம்னா உடம்பு கிளியர். எப்படி ஒரு காலத்தில் நம்ம சொல்லிட்டு எல்லார் கையில் இருக்கிற பாட்டிலெலாம் பிடுங்கிடணும், குடிக்கிறது நின்றுடணும். இப்போ எல்லார் கையில் இருக்கிற மொபைலை பிடுங்கிடணும், எல்லோரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான், வேறு வழி இல்லாமல் இதான் பண்ணும். ஏழாம் இடத்துல சனி பகவான் ஏழு எட்டு ஒன்பதை பார்க்கிறார். சனி பகவான் ஏழுலேருந்து வக்கர நிவர்த்தி அடைந்து உங்களை பார்க்கிறார், நான்கை பார்க்கிறார். கன்னிராசிக்காரர்கள் ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் இருக்கீங்க. நம்ம ஒய்ஃப் நம்ம கூட பேசுறதில்ல, நம்ம ஒய்ஃப் நம்மளை லவ் பண்ணுறதில்ல என்று சொல்லுகிறோம். நம்ம லவ் பண்ணோமாங்கிற கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் இல்லை. நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க? டீம் மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்க? என்ன சார் நாங்கள் குட் மார்னிங் சொல்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஒரு நாளாவது நீங்கள் எங்களுக்கு குட் மார்னிங் சொல்லியிருக்கீங்களா? அருமையான கேள்வி. நான் வேணால் குட் மார்னிங் சொல்கிறேன், பட் ஆனால் இதே மாதிரி உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு நீங்கள் குட் மார்னிங் சொன்னீங்களா என்றால் இல்லை. இது ஒரு சாப்டர், இது அப்படி கண்டினியூ ஆகுது. நம்ம அப்பா நம்ம அம்மாட்ட என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தான் நம்ம நம்ம ஒய்ஃப்ட்ட பண்ணிகிட்ருக்கோம். நம்மளாவது மாற்றுவோம், இனி நம்மளாவது லவ் பண்ணுவோம். இப்போ லவ்வில் ஒரு புது சரித்திரம் வரட்டும். ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது இந்த தயவுசெய்து இந்த ஃபோ ஃபேஸ்புக்கிலேருந்து வாட்ஸ்அப்லேருந்து இன்ஸ்டாலேருந்து விடு விடுதலை கிடைச்சா போதும். அவையெல்லாம் நம்ம முன்னேற்ற சக்திகளாக ஆக்கப்பூர்வமாக யோசிக்க வேண்டியவை. பொழுது என்பது நண்பர்களே, பொழுது போக்குன்னு கண்டுபிடித்து வர ஒரு சிறையில் அடைக்க வேண்டும். பொழுது என்பது போக்குவதற்கல்ல, பொழுது என்பது ஆக்குவதற்கு. பொழுதை போக்குவதற்காக பொழுது. இப்படி ஒருத்தர் பேர் வச்சாலும் வச்சா இங்கே ஊர் ஃபுல்லாக பொழுது போக்குறதுக்கு என்ன வழின்னு தேடிட்டு இருக்கான். பொழுதை ஆக்குவதற்கு தான். அதனால் பொழுது என்பது போக்குவதற்கல்ல, பொழுது போக்கு என்பதே ஒரு தவறான வார்த்தை. ஸோ அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களை டிஜிட்டல் மீடியமாக இந்த சோஷியல் மீடியானால் நம்மளுடைய உணர்வுகளை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக சொல்லாததுனால நமக்குள்ளே பிரிவுகளை உண்டாக்குவார். அதனால் இனியாவது நிஜத்தை உணருங்கள். நிஜமான முத்தம் போதும், பசையற்ற முத்தங்கள் இனி தேவையில்லை. அதை அதை நோக்கி முன்னேறுங்க. அப்போது நாங்கள் கீழே போய் எமோஜியிலையும் ஸ்மைலியிலையும் காதலை கன்வே பண்ணாதீங்க, ரியலாக லவ் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் சொல்லணுமா சார்? எங்கள் பேரே the we name itself we are brand sir. உண்மைதான், அதான் பிரச்சனையே. நீங்கள் கன்னிராசியாகவே இருக்கீங்க, உங்களுக்கு அது புரியல காதலிக்க. இனிமேல் குடும்ப ராசியாக குடும்பஸ்தராக மாறுங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.